ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வா அன்பரசியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக அனன்யாக்கு ஒரு ஆப்பு வைக்கிறாங்க நம்ம அன்பரசி. அது என்ன செஞ்சாங்கங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, அதே மாதிரி மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பிரியாணி சாப்பிட்றதுக்காக ஆர்வமாக வந்து உட்காடுறாங்க. உடனே மூர்த்தி கூப்பிடுறாரு, பத்மா பத்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பத்மா வர்றாங்க. வா, பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குது, வந்து சாப்பிடு வா, நீ செய்யறத விட சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லை இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள பத்மா நினைச்சிட்டு இருக்காங்க, இவ செஞ்சு நான் சாப்பிட்றதா, அந்த விஷயத்தை மட்டும் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்மா சாப்பிடு பத்மா, எதுக்காக பத்மா இப்படி பண்ற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு பசிக்கலைங்க அப்படின்னு அங்கிருந்து போயிடுறாங்க பத்மா. எல்லாம் போட்டும் போட்டும் அப்படிங்கிற மாதிரி கெத்தா நின்றுட்டு இருக்காங்க. அனன்யா அன்பரசியும் பாத்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. அந்த ஹாட் பாக்ஸை ஓபன் பண்ணோடனே அனன்யாக்கு பயங்கர ஷாக். என்னடா நடக்குதுங்க, எப்படிடா சாப்பாடு வந்தது அப்படின்னு ஷாக்ல இருக்காங்க. இதுல வேற மூர்த்தி, அனன்யா என்னம்மா நின்னுட்டு இருக்க, உட்காரு உட்காரு, காலில் வேற அடிபட்டு இருக்கு, நீ பாட்டுல நின்னுட்டு இருக்க, சாப்பிடு சாப்பிடு, உங்க அக்கா அருமையா செஞ்சிருக்கா, வாசனை வேற தூள் கலப்புது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அட இவரு வேற அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க அனன்யா. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விஸ்வாக்கு போட்டோன்னே அன்பரசி சும்மா அல்டிமேட்டா இருக்கு அன்பரசி, என்ன டேஸ்ட், சூப்பர் போ அப்படின்னு சொல்றாரு விஸ்வா. எல்லாருமே சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு செம்ம அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூர்த்தி தான் ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அனன்யாவுக்கிட்ட அப்படியே ஒரு லைட்டா ஒரு லுக்கு விடுறாங்க அன்பரசி. என்னடா நடக்குது, என்ன எப்படி இந்த நம்ம தான் தூக்கி போட்டுட்டோம் பிரியாணியை குப்பையில, அப்புறம் எப்படி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அனன்யாவை செம்மையா ஒரு லுக்கு விடுறாங்க கெத்தா. அன்பரசி என்னடா இவ இப்படி லுக்கு விடுறாளே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. அன்பரசி தான் நினைக்கிறாங்க. அன்பரசி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா அக்கா அப்படியே கொஞ்சம் என்கிட்ட பேசிட்டே இருக்கிற மாதிரி கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்பி பார்க்கும்போது பார்த்தா அங்க அனன்யா நிக்கிறாங்க. ஏன் அனன்யா நிக்கிறா அன்பு? ஆமாக்கா, என் தங்கச்சி பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அக்கா நீங்க இன்னும் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் நறுக்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி கௌசல்யம் வெங்காயம் தக்காளி பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து அவங்களும் நறுக்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு எப்படியும் இந்த பிரியாணி தூக்கி அவ ஏதாச்சும் பண்ணதான் போறாங்கக்கா, நான் ஒரு வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன அன்பு ஐடியா? அக்கா சொல்றேன் இருங்க, இந்த பிரியாணியை கொண்டு போய் அங்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சோண்டு பிரியாணி மட்டும் ஒரு ஹாட் பாக்ஸ்ல எடுத்து டைனிங் டேபிள்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு வச்சுட்டு மிச்சம் இருக்க பிரியாணி ஃபுல்லா வந்து இவங்க தனியா ஒரு பக்கம் தெரியாம எடுத்து வச்சிடுறாங்க அன்பரசி. வாங்கக்கா கொண்டு போய் இந்த டைனிங் டேபிள்ல அந்த பிரியாணி வைக்கலான்னு சொல்லிட்டு, அப்பா வாங்க எவ்வளோ லேட் ஆயிடுச்சு பாருங்க அக்கா, இந்த வாசத்தை பார்த்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு என்ன ஆகா ஓஹோன்னு புகழ போறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே நம்ம அனன்யாவை வெறுப்பேத்துறதுக்காக தான் நம்ம அன்பரசி சொல்றாங்க. சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹாட் பாக்ஸை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சுட்டு ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு நின்னுக்கிறாங்க. அப்போ கரெக்டா அங்க அனன்யா வர்றாங்க. அனன்யா வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் பேசுனாங்கல்ல, பேசி முடிச்சுட்டு ஒரு குப்பை கவர்ல அதை போட்டு கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டு அப்பாடா எப்படியோ குப்பைக்கு தான் இன்னைக்கு வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அனன்யா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு இவங்க எல்லாத்தையுமே பாக்குறாங்க. அந்த குப்பை கூடையில கொண்டு போய் பிரியாணியை போட்டதெல்லாம் பாக்குறாங்க. அனன்யாக்கு இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணி வந்ததோ இவங்க பார்த்ததோ எதுவுமே அனன்யாக்கு தெரியல. பிரியாணியை தூக்கி குப்பையில போட்டுட்டு அவங்க பாட்டுல ஹாயா வந்துட்டு இருக்காங்க. சே, சாப்பிட்ற பொருளும் கூட இது பண்ணாம இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே இவளை போட்டு தள்ளி இருக்கணும், நல்லா மிரட்டி விட்டுருக்கணும், பாவம்னு சொல்லி விட்டதான் தப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. சொல்லிட்டு இருக்காங்க அன்பரசி. என்ன அன்பரசி காலையில என்ன பிரச்சனை அன்பரசி? அக்கா அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்க்கா, என் தங்கச்சிக்கு ஒரு ஸ்பெஷலான பிரியாணி செய்யலாம்க்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்ய போறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கௌசல்யாவும் என்ன பண்றாங்கன்னா உப்பு சும்மா 4-5 இது தூக்கி போடுறாங்க. கொஞ்சோண்டு பிரியாணிக்கு அரை பவுலுக்கு மேல உப்பு போடுறாங்க. என்ன அன்பரசி பண்ற? என் தங்கச்சிக்கு ஸ்பெஷலா பண்ணிட்டு இருக்கேன்க்கா, இதெல்லாம் பண்ணால அதுக்கு நம்ம ஸ்பெஷலா அவளுக்கு பண்ணி கொடுக்கணும்ல, அதனாலதான்க்கா. சரி சரி என் தங்கச்சிக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பெஷலா நானும் ஒரு இது போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மிளகா பொடி எடுத்துட்டு வந்து அவங்களும் நிறைய கொட்டுறாங்க கௌசல்யாவும். அதுக்கப்புறம் காரம் அதிகமா இருக்குது, அதனால கொஞ்சம் புளி ஊத்துனோம்னா காரம் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி பிரியாணிக்கு புளி ஊத்தி கலர்றாங்க. அதிகமா உப்பு, அதிகமா காரம், மிளகாப்பொடி அதிகமா போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இதுல வேற புளியை வேற நிறைய ஊத்தி வச்சிருக்கிறாங்க. வாயிலேயே வைக்க முடியல, அவ்வளோ காரம், அவ்வளோ உப்பு, அவ்வளோ புளிப்பா இருக்குது. இதெல்லாம் அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க அன்பரசி. மூர்த்தி சொல்றாரு, அம்மா அனன்யாவுக்கு பிரியாணி போடு அப்படிங்க, என் தங்கச்சிக்கு ஸ்பெஷல் ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளுக்குள்ள போய் ஸ்பெஷலா ஒரு ஃபுட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. வேற எந்த ஃபுட்டு இல்லைங்க, அந்த உப்பு அதிகமா மிளகா பொடி புளியெல்லாம் கலக்கி வச்சு கார பிரியாணி புளி சாதம் ஒன்று கொண்டு செஞ்சாங்கல்ல, அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அனன்யாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நினைச்சு பாக்குறாங்க அனன்யா, ஒருவேளை இவளுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் தெரிஞ்சு போய் குப்பையில கடந்த நான் பிரியாணியை கொண்டு வந்து கொடுத்துட்டாலோ அப்படின்னு யோசனை பண்றாங்க. இதுல வேற மூர்த்தி சாப்பிடுமா சாப்பிடுமான்னு கம்பல் பண்ணனால வேற வழி இல்லாம என்ன பண்றாங்கன்னா ஒரு வாய் எடுத்து வைக்கிறாங்க அனன்யா. அவ்வளவுதாங்க அலறுது. ஆனா அதை வெளிக்காட்ட முடியலையே. உள்ளுக்குள்ள அப்படியே வயிறெல்லாம் கப கப கபன்னு எரியுது, தொண்டை நாக்கு வாய் எல்லாம் கப கப கபன்னு எரியுது. ஐயோ ஒரு சத்தம் கூட போட முடியலையே, இவ்வளோ கார் அடிக்குதே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஸ்வா கிட்ட கௌசல்யா கேக்குறாங்க, என்ன விஸ்வா சாப்பாடை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற, அன்பரசி ஒன்னும் பாராட்ட மாட்டியா? நான் அன்பரசியை தனியா கூட்டிட்டு போய் பாராட்டிக்கிறேன் நீ அப்படின்னு சொல்றாரு விஸ்வா. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் போன பின்னாடி அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கட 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 கடன்னு குடிக்கிறாங்க. ஐயோ அப்பாடா வாயி வயிறு எல்லாம் எரியுதே எரியுதேன்னு சொல்லிட்டு வேகமா சமையல் ரூமுக்கு போறாங்க. என் வீட்லயே என்னென்ன பொருள் இருக்குன்னு எனக்கே தெரியாது, இவ வீட்டுல என்னென்ன பொருள் இருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு பக்கமா திறந்து பாக்குறாங்க. சுகர் டப்பான்னு போட்டிருக்கு, அதை எடுத்து வாயை எடுத்து போடுறாங்க. உப்பு கறிக்குது, கருமம் என்னடா அது உப்பு கறிக்குது அப்படின்னு சொல்லும் போதே வந்து நிக்கிறாங்க அன்பரசி. என்ன வயிறு வாயெல்லாம் எரியுதா, ஏன் என்னத்தடி போட்டு தொலைச்ச இந்த காரத்து கூட எனக்கு உடம்புல என்னென்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. அதுக்கு அன்பரசி சொல்றாங்க, நீ எதுல வேணாலும் உன்னோட கோவத்தை காட்டலாம், பகையை காட்டலாம், ஆனா சாப்பாட்டுல காட்டக்கூடாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சமைச்சேன், இருந்தாலும் அதை விடு, நான் கஷ்டப்பட்டதுல ஒரு பக்கம், அந்த விவசாயிகள் இந்த பொருட்கள் வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பாங்க, அதை நீ இவ்வளோ வேஸ்ட் பண்ணி குப்பையில போட பார்த்த பாரு, அந்த வயித்தெரிச்சல் தான் உனக்கு வயிறு வாயெல்லாம் எரியுது. இங்க பாரு, இதோட நிறுத்திக்கோ, காலையில செஞ்சதுக்கே உன்னை நான் போட்டு தள்ளியிருப்பேன், பாவம்னு சொல்லி விட்டுட்டேன், இதோட நிறுத்திக்கோ, இனிமேல் உன் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு திருந்தி வாழ்றதுக்கு பாரு, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோடு முடியுது.